அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தஃப்சீரிலிருந்து ஜுஸ்உ அம்ம சூரா அல் பையினா தெளிவான ஆதாரம் விளக்கத்தை கவனிப்போம். இந்த சூரா பற்றிய அறிமுக குறிப்புகள். இந்த சூறாவுக்கான பெயர் பல வகையில் அமைந்துள்ளமையை அவதானிக்க முடிகிறது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுக்கு சூரா லம் யகுனில்லதீன கஃபரு என பெயரிட்டதாக தெரிகிறது. கீழ்வரும் ஹதீஸ் அதனை காட்டுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் அவர்களை பார்த்து, லம் யகுனில்லதீன கஃபருவை உமக்கு ஓதி காட்டுமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான் என்றார்கள். அப்போது உபை ரலி அல்லாஹு அன்ஹு, எனது பெயரை சொல்லி அவ்வாறு சொன்னானா என கேட்டார். அதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அதனை கேட்டு உபை ரலியல்லாஹு அன்ஹு அழுது விட்டார். ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம். இதனை பின்பற்றி தஃப்சீர் அல் தபரி, தஃப்சீர் இப்னு கசீர், தஃப்சீர் அல் தஹ்ரீர் அல் தன்வீர் போன்ற அல் குர்ஆன் விரிவுரை நூட்கள் சூரா லம் யகுன் என இந்த சூறாவுக்கு பெயரிட்டுள்ளனர். அதேவேளை பல அல் குர்ஆன் விரிவுரை நூட்கள் இந்த சூறாவுக்கு சூரா அல் பையினா எனவும் பெயரிட்டுள்ளன. இச்சொல் முதலாம் வசனத்தின் இறுதியில் வருவதாகும். இது தவிர இந்த சூறாவிற்கு அல் குர்ஆன் விரிவுரை நூட்கள் சூரா அல் கையிமா, சூரா அல் பையினா, சூரா அல் முன்ஃபக்கீன், சூரா அஹ்லுல் கிதாப் முதலான பெயர்களையும் இட்டுள்ளன. இப்பெயர்கள் அனைத்தும் சூறாவின் முறையே 5, 6, 1 வசனங்களில் வந்த சொற்பிரயோகங்களாகும். அஹ்லுல் கிதாப் என்ற சொல் சூறாவில் பலமுறை பிரயோகிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரா மதீனாவில் இறங்கியது என்ற கருத்து பல அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர் சொல்லும் அதே வேளை இது மக்காவின் சூரா என வாதிக்கும் அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர் சிலரும் உள்ளனர். இது மதீனாவின் சூறாதான் என்பதற்கு ஏற்கனவே நாம் குறிப்பிட்ட அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ் ஆதாரமாகிறது. ஏனெனில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவைச் சேர்ந்தவர். அங்கு வைத்துத்தான் அவர் இஸ்லாத்தை ஏற்றார். அத்தோடு வேதம் கொடுக்கப்பட்டோர் சம்பந்தமான வசனங்கள் வருவதும் இக்கருத்தை பலப்படுத்துகிறது. சூரா அல் அலக், சூரா அல் கதிர், சூரா அல் பையினா என தொடராக அமைந்துள்ள இம்மூன்று சூறாக்களுக்கும் இடையே ஆழமானதொரு தொடர்புள்ளது. சூரா அல் அலக் அல் குர்ஆன் இறங்கத் தொடங்கியமையை கூறியது. அடுத்த சூரா அல் கதிர் அவ்வாறு அல் குர்ஆன் இறங்கியமையின் பெருமையையும் உயர்வையையும் விளக்கியது. இப்போது இந்த சூரா அவ்வாறு ஒரு தூது இறங்குவதன் வரலாற்று தேவையையும் அது வரலாற்றில் ஏற்படுத்திய மிக பெரும் மாற்றத்தையும் சொல்கிறது. இந்த சூரா 4 உண்மைகளை உறுதிப்படுத்துகிறது. ஒன்று, வேதம் கொடுக்கப்பட்டோர், இணை வைத்து வணங்குவோர் என்போர் வீழ்ந்திருந்த வழிகேடு, சீர்கேடுகள், மிகப்பெரிய முரண்பாடுகள் என்பவற்றிலிருந்து மீட்டெடுக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தூது அத்தியாவசிய தேவையாக இருந்தது. 2. வேதம் கொடுக்கப்பட்டோர் அறியாமையாலோ அவர்களது வேதம் மயக்கமாகவும் தெளிவற்றதாகவும் இருந்தது என்பதாலோ தமது மார்க்கத்தில் கருத்து வேறுபாடுபட்டு பிளவுறவில்லை. மாறாக அறிவு கிடைத்ததன் பின்னர்தான் அவர்கள் பல்வேறு காரணங்களால் கருத்து முரண்பாடு கொண்டு பிளவுற்றார்கள். 3. மார்க்கம் அடிப்படையில் ஒன்றே. அதன் விதிகளும் அடிப்படையில் மிகவும் எளிமையானவை, தெளிவானவை. எனவே கருத்து முரண்பாடு கொண்டு பிளவுறுவதற்கு மார்க்கத்தில் இடமில்லை. 4. ஆதாரம் வந்ததன் பிறகும் நம்பிக்கை கொள்ளாதோர் படைப்பினங்களிலேயே மிக மோசமானோர். நம்பிக்கை கொண்டு நற்செயல்களையும் செய்வோர் படைப்பினங்களில் மிகச் சிறந்தோர் ஆவர். இந்நிலையில் இவ்விரு சாராரது முடிவு நிச்சயமாக வேறுபட்டே அமையும். சூறாவிற்கான விளக்கத்துக்கு வருவோம்.